கிறிஸ்துவுக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, வெளிப்படுத்தின விசேஷம் பரலோகத்தின் சில காட்சிகள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை, பூமியின் ராஜ்யங்களுடைய வரலாற்றினுடைய முடிவுகள், இவைகளை வெளிப்படுத்துவது தான் வெளிப்படுத்தின விசேஷம். இதனுடைய ஆசிரியர் அப்போஸ்தலனாகிய யோவான் பத்முத்துவில் சிறை கைதியாக இருக்கும் பொழுது கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டது. பெரும்பாலும் அடையாள மொழிகளிலே எழுதப்பட்ட இந்த புத்தகம் மதிப்பிற்குரிய டாக்டர் ரெவரண்ட் பால்ராஜ் அதிசயமணி அவர்கள் மூலமாக நமக்கு கிராஸ்டிவின் மக்களுக்கு இது போதிக்கப்படுகிறது. தெய்வ மனிதர், தெய்வனால் பரிசுத்த ஆவியானவரால் வல்லமையாய் பயன்படுத்தப்படுகிற இவர்கள் கருக்கலான சத்தியங்களையும் ஆழமான உண்மைகளையும் மறைவான மறைப்பொருட்களையும் வெளிப்படுத்தி நமக்கு சொல்லி புரியக்கூடிய நல்ல தெய்வ மனிதர். தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் அன்பு பால்ராஜ் ஐ அவர்களை வல்லமையாய் பயன்படுத்தி வருகிறார். இந்த வெளிப்படுத்தின விசேஷம் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னத்திலே மீண்டுமாக உங்களை காணுகையில் ஆனந்தம் அடைகிறேன். இன்றைய நாளிலும் உங்கள் மத்தியிலே வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு எனக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த தடவை நாம் சந்தித்த பொழுது பொன்குத்து விளக்குகள் என்ற தலைப்பில் ஒரு செய்தியை நாம் தியானித்தோம். ஒரு முன்னரை செய்தியாக உங்கள் மத்தியிலே நான் அதை வைத்தேன். இன்றைக்கு அந்த செய்தியின் தொடர்ச்சியாக சில சங்கதிகளை நாம் பார்க்க இருக்கிறோம், சில சத்தியங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம். இன்றைக்கு இரண்டாவது பகுதி ஏழு பொன்குத்து விளக்குகள், அதனுடைய இரண்டாவது பகுதி இந்த குத்து விளக்கால் கிடைக்கக்கூடிய சில ஆவிக்குரிய பாடங்கள். அந்த காலத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருடைய கற்பனையின்படி ஆசரிப்பு கூடாரத்திலே குத்து விளக்கை செய்து வைத்திருந்தார்களே, அது காட்டக்கூடிய ஆவிக்குரிய சில பாடங்களை குறித்து இன்றைய நாளிலே நாம் பார்க்க போகிறோம். இந்த ஏழு பொன்குத்து விளக்குகளும் ஏழு சபைகளாம் என்று சொல்லி வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் கடைசி வசனத்திலே நாம் பார்க்கிறோம். மீண்டும் இந்த வசனங்களை நாம் வாசித்து விடுவோமா? வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது பதினோ பதிமூன்றாம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று பதிமூன்று. அந்த ஏழு குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலை அங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டேன். குத்து விளக்குகள் இருபதாம் வசனம். என் வலது கரத்தில் நீ கண்ட ஏழு நட்சத்திரங்களின் ரகசியத்தையும் ஏழு பொன்குத்து விளக்குகளின் ரகசியத்தையும் எழுது. அந்த ஏழு நட்சத்திரங்களும் ஏழு சபையின் தூதர்களாம். நீ கண்ட ஏழு குத்து விளக்குகளும் ஏழு சபைகளாம். ஏழு சபைகள், ஏழு குத்து விளக்குகள், ஏழு சபைகள் என்று சொல்லி வேதத்தில் என்ன வாசிக்கிறோம். ஏழு என்றால் ஏழு அல்லது எல்லாம் பூரணம் என்று அர்த்தம். ஏழு பொன்குத்து விளக்கு அப்படின்னா அந்த ஆசியாவில் உள்ள, சின்ன ஆசியாவில் உள்ள ஏழு குத்து விளக்குகள், ஏழு சபைகள் என்றும் சொல்லலாம். என்னென்ன சபைகள்? எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்தீரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கியா, இப்படிப்பட்ட ஏழு சபைகள். ஏழு என்றால் எல்லாம் என்றும் அர்த்தம், பூரணம் என்றும் அர்த்தம். உலகத்தில் உள்ள எல்லா சபைகளிலும் ஆவியானவர் உலாவுகிறார் என்பதுதான் வேதத்தின் அடிப்படை போதனையாகும். எந்த ஒரு சபையும் அல்லது சபை பிரிவும் அல்லது சபை குழுவும் அல்லது ஜெப பெறையும் ஆவியானவர் எங்களுக்கு தான் சொந்தம் என்று சொல்ல முடியாது. எல்லா குழுக்களும், எல்லா ஆராதனைகளும், எல்லா சபைகளும், எல்லா ஜெப கூட்டங்களும் ஆவியானவருடைய சொத்து என்பதுதான் வேதத்தின் அடிப்படை போதனையாகும். சரி, இந்த குத்து விளக்குகள் அவை காட்டக்கூடிய சில போதனைகளை இன்றைய நாளிலே நாம் சிந்திக்கப் போகிறோம். ஆவிக்குரிய சில பாடங்கள். சரியா? முதலாவதாக இந்த குத்து விளக்கு தரக்கூடிய ஒளி ஆண்டவராகிய ஒளி என்பதை குறிப்புணர்த்தக்கூடிய ஒரு விளக்கு ஆகும். ஆண்டவராகிய ஒளி, ஒளி என்றால் ஆண்டவர்தான். வெளிச்சம் உண்டாக கடவது என்று ஆண்டவர் சொன்னாரே ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்திலே. அதற்கு முன்பு வெளிச்சமே கிடையாதோ? ஒளியே கிடையாதோ? ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. என்ன ஜீவன்? ஆண்டவராகிய ஜீவன், ஆண்டவராகிய ஒளி. வெளிச்சம் உண்டாவதற்கு முன்பே ஆண்டவரே சர்வலோகத்திற்கும் ஒளியாக இருந்தார், வெளிச்சமாக இருந்தார். அதே வேளையில வெளிப்படுத்துகிற விசேஷம் கடைசி அதிகாரங்களில் நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவரே பரலோகத்தின் ஒளியாகவும் வெளிச்சமாகவும் இருப்பதாக பல வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். ஆக கர்த்தரே ஆண்டவர், அவரே ஒளி வெளிச்சம் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலும், யாக்கோபு முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலும், இன்னும் பல வசனங்களிலே கர்த்தரே வெளிச்சம் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவரே வெளிச்சம், அவரிலே எந்த விதமான இருளும் இல்லை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆக வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும் என்று ரோமர் நூலிலே நாம் பார்க்கிறோம். வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும் என்றால் என்ன செய்ய?
வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்க வேண்டும். வெளிச்சம்னா ஆண்டவராகிய தெய்வம் என்று பார்த்து விட்டோமே, அவர்தான் உலகத்திற்கு ஒளி. யோவான் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே. அப்போ அந்த வெளிச்சத்தை நம்முடைய இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அந்த ஒளியை நம்முடைய இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அந்த மகிமையின் ஒளி நமக்குள்ளே வாசம் பண்ண வேண்டும். என்ன மகிமையின் ஒளி என்று சொன்னேன்? லூக்கா முதலாம் அதிகாரத்திலே ஆண்டவர் பிறந்த நாளை முன்னிட்டு தேவதூதர்கள் வானத்திலிருந்து வந்து மேய்ப்பர்களுக்கு சொன்ன சங்கதி, அந்த செய்தி என்ன? உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் மகிமை, பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொன்னார்களே. உன்னதத்தில் இருக்கிற தேவ மகிமை அவர்களை சுற்றிலும் பிரகாசித்தது. ஆண்டவராகிய ஒளி, அந்த ஒளி நம்முடைய இருதயத்தில் பிரவேசிக்கும் பொழுது, இருதயத்தில் பிரகாசிக்கும் பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாக, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாம் மாறுகிறோம். பிள்ளைகளாக மாறுவது எப்படி? வெளிச்சத்தின் பிள்ளைகளாக ஜீவிப்பது எப்படி? யோவான் முதலாம் அதிகாரம் பனிரெண்டாம் பதிமூன்றாம் வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். ரோமரிலே சில வசனங்களை பார்க்கும் பொழுது வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும் என்று வசனங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சவுல், புதிய ஏற்பாட்டு சவுல், தமஸ்கு சாலையிலே அவன் வந்து கொண்டிருக்கும் பொழுது அவனை சுற்றிலும் வெளிச்சம் பிரகாசித்தது. கேள்வி கேட்க ஆரம்பித்தானே. ஒன்று, ஆண்டவரே நீர் யார்? ஆண்டவர் என்ன சொல்ல வேண்டும்? நான் நசரேயனாகிய இயேசு என்று சொல்ல வேண்டும். ஆண்டவர் என்ன சொன்னார்? நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொன்னாரே. நீ என்னை துன்பப்படுத்துகிறாய், உன்னுடைய பாவங்களினாலே, உன்னுடைய பகையினாலே, உன் பாவ பழக்க வழக்கங்களினாலே நீ என்னை துன்பப்படுத்துகிறாய். நீ என்னை துன்பப்படுத்தும் பொழுது நீ எப்படி இன்பமாக வாழ முடியும்? நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று ஆண்டவர் சொல்வதாக பார்க்கிறோம். பிரகாசமான ஒரு இடத்திலே ஆண்டவர் அவனோடு பேசுவதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அடுத்த கேள்வி கேட்கிறானே, நான் ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர்? உடனடியாக ஆண்டவர் பதில் சொல்லவில்லை. எல்லா கேள்விகளுக்கும் தேவன் பதில் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. சில சமயங்களிலே கேள்விகளுக்கு பதிலை கொடுப்பார், சில சமயங்களிலே கொடுக்க மாட்டார். பிற்றைய நாட்களிலே ஒருவேளை கொடுப்பார். ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், இரண்டாவது கேள்விக்கு பதிலாக, ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டானே, என்ன சொன்னார்? ஊருக்குள்ளே போ, அங்கே உனக்கு சொல்லப்படும்.
எல்லா கேள்விகளுக்கும் தெய்வம் பதிலளிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. விளக்கங்களின் அடிப்படையிலே நமக்கு வாழ்க்கை இல்லை, விசுவாசத்தின் அடிப்படையிலே நமக்கு வாழ்க்கை என்று உணர்ந்து கேள்விகளுக்கு பதிலை அதிகமாக தேடிக்கொண்டிருக்காமல் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடப்போம். ஆண்டவரே ஒரு கேள்வி கேட்டாரே தம்முடைய அன்பு பிதாவினிடத்திலே. என்ன கேள்வி? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? பிதா என்ன பதில் கொடுத்தார்? நான் எதற்காக கைவிட்டேன் என்றால் ஆரம்பித்தாரா? விளக்கினாரா? இல்லவே இல்லையே, பதிலே இல்லை. அதனாலே ஆண்டவரிடத்தில் கேள்வி கேட்பது தவறல்ல, கேள்வி கேட்கலாம். பதில் இல்லை என்றால் மௌனமாக இருந்து ஆண்டவர் தம்முடைய வேதத்தின்படி வெளிப்படுத்தக்கூடிய காரியங்களை கற்றுக்கொண்டு ஆண்டவர்களை திருப்தி அடைந்து வாழ வேண்டியது நம்முடைய கடமையாகும். இருளான ஒரு வாழ்க்கையிலே வாழ்ந்த புதிய ஏற்பாட்டு சவுல் ஒளியின் இடத்திற்கு வரவழைப்ப ஒளியின் இடத்துக்கு வரவழைக்கப்பட்டான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அவன் தன் பாவங்களிலிருந்து மனம் திரும்பி பழைய பாவ பழக்க வழக்கங்கள், குறிப்பாக கிறிஸ்தவர்களை விசுவாசிகளை சிறைபிடித்து சித்திரவதை பண்ணி சிறையில் அடைத்து அவன் துன்மார்க்கமாக நடந்து கொண்ட பொழுது இருள் அவனை சூழ இருந்தது. அந்த இருளையெல்லாம் விலக்கத்தக்கதாக ஆண்டவர் அவனுக்கு தரிசனம் கொடுத்து அவனுக்கு புதிய வாழ்க்கையை தேவன் பரிசளித்தார் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவராகிய ஒளி, கிறிஸ்துவாகிய ஒளி உங்களுடைய இருதயத்தில் பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. முதலாவதாக ஆண்டவராகிய ஒளி, இரண்டாவதாக அதை ஒட்டியே அதை சார்ந்தே ஆறிருள். ஆறிருள்னா காரிருள், ஆறிருள் நீக்கக்கூடிய ஒளி. ஆண்டவர் இருளை நீக்கக்கூடியவர், பாவத்தை அகற்றக்கூடியவர், பாவத்தினாலே வரக்கூடிய பாடுகள் அவற்றில் நின்றும் தப்பு விற்கக்கூடியவர். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோமே, ஏசாயா ஒன்பதாம் அதிகாரத்திலே. அப்படியாக இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டு எழும்பி பிரகாசிக்கத்தக்கதாக ஆண்டவர் உதவி செய்கிறார், ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இருளில் நடக்கிற ஜனங்கள், பாவத்திலே நடக்கிற ஜனங்கள், பாவத்திலே விழுந்து போன ஜனங்கள், அவர்களையெல்லாம் பிரகாசிக்கிற தெய்வம். ஒருவேளை ஒரு தடவை பிரகாசிக்கப்பட்டு திரும்ப திரும்ப விழுந்து போனாலும் மீண்டும் மீண்டும் இரண்டாவது சந்தர்ப்பம் அல்ல, எத்தனையோ சந்தர்ப்பங்கள் கொடுத்து ஆண்டவர் பிரகாசிக்க பண்ணுகிறார் என்பதையும் வேதத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ பேர் விழுந்தார்கள், எழும்பி பிரகாசித்தார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. யோவான் எட்டாம் அதிகாரம் வாசித்திருக்கிறீர்களா? விழுந்து போன ஒரு ஸ்திரீ, கையும் மெய்யுமாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீ, விபசாரம் செய்த ஸ்திரீ, ஆணை விட்டு விட்டார்கள், பெண்ணை மட்டும் பிடித்து கொண்டு வந்தார்கள். அது அவர்களுக்கு ஒரு வேடிக்கை, ஒரு பொழுதுபோக்கு. இழுத்து கொண்டு வந்து இயேசுவினிடத்தில் போட்டார்களே.
அவருக்கும் அவளுக்கும் ஏறக்குறைய ஐந்தாறு அடி தூரம்தான். அவர்களோ இன்னும் சுற்றி நின்றார்கள் அரைவட்டம் போட்டு. அவருக்கும் அவர்களுக்கும் ஏறக்குறைய பத்து பதினைந்து அடி தூரம்தான், அவ்வளவுதான். கேட்கிறார்கள் கிறிஸ்துவினிடத்திலே, ஆண்டவரிடத்திலே, ஆமா, இந்த குற்றம் செய்தவளை என்ன செய்ய வேண்டும்? மோசே சொல்லுகிறான், கல்லறிய வேண்டும். நீர் என்ன சொல்லுகிறீர்? ஆண்டவரிடத்தில் அவர்கள் கேட்கிறார்கள். ஒவ்வொருவரும் கற்களை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார்கள். யார் அவர்கள்? சிறியோர் முதல் பெரியோர் மட்டும். சண்டே ஸ்கூல் எல்லாம் வந்திருக்கிறது. கற்களை எடுத்துக்கொண்டு சிறியோர் முதல் பெரியோர் மட்டும் எல்லாரும் ஆளுக்கு ஒரு கல்லை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார்கள். என்ன சொல்ல போகிறார் பார்ப்போமே. கல்லெறி என்று சொன்னால் வேதத்திற்கு அவர் கீழ்ப்படுகிறார். ஏனென்றால் விபசாரம் செய்கிறவர்கள் கல்லறிந்து கொல்லப்பட வேண்டும். வேதத்திற்கு கீழ்ப்படுகிறார். ஆனால் தேசத்திற்கு அவர் கீழ்ப்படியவில்லை. கல்லெறி என்று அவர் சொல்ல முடியாது. ரோம சக்கரவர்த்தி சொல்லலாம், ஏரோது சொல்லலாம், ஒருவேளை பிலாத்து கூட சொல்லலாம், தேசாதிபதி. இவர்களெல்லாம் தேசத்தின் அதிகாரிகள். சட்டத்தை நிறுவ, சட்டத்தை எடுத்துரைக்க, அது மட்டுமல்ல சட்டத்தின்படி நியாயம் தீர்க்க அவர்களுக்கு உரிமை உண்டு. ஆண்டவர் யார்? இயேசு யார்? இந்த உலகத்திலே சாதாரணமான ஒரு குடிமகன், சிட்டிசன். அவர் அதை சொல்ல முடியாது. தேசத்தின் சட்டத்தின்படி தேவ சட்டத்தை நிறைவேற்றலாம், தேச சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் கல்லெறி என்று சொன்னால் தேவனுடைய சட்டத்தை நிறைவேற்றுகிறார். கல்லறியாதே என்று சொன்னால் தேசத்தின் சட்டத்தை மீறுகிறார். என்ன செய்வார் இயேசு கிறிஸ்து? அவர் இடத்துல நாம் இருந்தால் நாம் என்ன செய்வோம்? இக்கட்டான சூழ்நிலை, பைக்கை எடுத்துக்கொண்டு பறந்து விடுவோம். ஆமாவா இல்லையா? ஆறிருள் நீக்கக்கூடிய தெய்வம் குனிந்து தரையிலே எழுதுகிறாரே, என்ன எழுதினார் தெரியவில்லை. என்ன எழுதினார் என்று தெரியவில்லை. ஆளாளுக்கு கற்பனை பண்ணி என்னவெல்லாமோ சொல்கிறார். ஆண்டவர் இப்படித்தான் எழுதினார், ஆண்டவர் அப்படித்தான் எழுதினார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வேதத்திலே கூட்டாதிருங்கள், வாதைகள் கூடும். வேதத்திலிருந்து கழிக்காதிருங்கள், ஆசீர்வாதங்கள் கழியும். எனவே என்ன இருக்கிறதோ அதை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள், போதியுங்கள். சரியா? குனிந்து எழுதுகிறார். அவர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். திருமாண்டவர் சொல்கிறார், உங்களிலே எவன் பாவம் இல்லாமல் இருக்கிறானோ அவன் முதலாவது கல்லை எடுத்து எரிய கடவன். எவன் பாவம் இல்லாமல் இருக்கிறானோ அவன் முதற் கல்லை எடுத்து எரிய கடவன். மனசாட்சியில் அவர்கள் குத்தப்படுகிறார்கள். பாவம் செய்யாதவன் எவன்? நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. எல்லாரும் சீர்கெட்டு போனார்களே. அப்போ தங்களுடைய மனசாட்சியிலே அவர்கள் குத்தப்பட்டவர்களாக கற்களை எல்லாம் கீழே எறிந்துவிட்டு ஒருவர் பின் ஒருவர் கடந்து சென்று விடுகிறார்கள். ஆண்டவர் கேட்கிறார், ஆமா, உன்னை யாரும் நியாயந்திருக்கவில்லையா என்று அந்த ஸ்திரீயின் இடத்தில் கேட்கிறார். இல்லை ஆண்டவரே என்று அவள் சொல்கிறார். பாவத்தை வெறுக்கக்கூடிய தெய்வம், பாவியை நேசிக்கக்கூடிய ஆண்டவர், நானும் உன்னை நியாயந்திருக்கிறதில்லை என்று சொல்லி ஆறிருள் நீக்கும் பாவ இருளை நீக்கக்கூடிய ஆண்டவராக விளங்குகிறார். ஆமா, இனி அவ என்ன செய்வா? ஒருவேளை பாவம் அவளுடைய தொழிலாக இருக்கலாம். அவர்களெல்லாம் விட்டு விட்டு போய்விட்டார்கள், இவள் மட்டும் தப்பி பிழைத்தாள், விடுதலை அவளுக்கு கிடைத்தது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இனி என்ன செய்வாள்? இனி என்ன செய்வது? என்ன தொழிலை செய்வது? என்ன வியாபாரம் பண்ணுவது? யார் எனக்கு இடம் கொடுப்பார்கள்? என்ன செய்வது? அது அவருடைய தலையை குழப்பக்கூடிய கேள்வியாக இருந்திருக்கலாம். அந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், யோவான் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். பொருள் என்ன? என் வெளிச்சத்திலே நட, என்னை பின்பற்று. அதுதான் ஆண்டவர் கூறக்கூடிய கூற்றாக விளங்குகிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட ஆறிருள் நீங்கும் பொழுது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வாழும் பொழுது நமக்கு ஆசீர்வாதம். ஐயா, அடுத்த பாயிண்ட்டுக்கு நீங்க போறதுக்கு முன்னால ஒரு கேள்வி ஐயா கேளுங்க. ஆமையா, கல்லறிய வந்தாங்களே திரளான கூட்டத்தார், ஒருவேளை இருநூறு முந்நூறு பேர் அங்கே கூடி இருந்திருக்கலாம். அவங்கெல்லாம் வெக்கத்தோட போனாங்க, இவளுக்கு மட்டும் விடுதலை கிடைச்சதே, அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன பொருள்? விபசாரத்திலே கையுமையுமாக பிடிக்கப்பட்டவள், அவளுக்கு விடுதலை. ஆனால் கல்லறிய வந்தவர்களுக்கு, சட்டத்தை காக்க வந்தவர்களுக்கு வெட்கம். அது ஏய்யா இங்கே விடுதலை, அங்கே வெட்கம், எப்படி? இதுல என்ன பொருள்? பொருள் இதுதான். இவளிடத்துல இருந்தது கண்ணீர், அவங்ககிட்ட இருந்தது கல்லு. அதுதான் ஆண்டவருடைய சமூகத்திலே, ஆண்டவருடைய சமூகத்திலே மன உடைவோடு, தேவ பயத்தோடு, கண்ணீரோடு வருகிறவர்களுக்கு எப்பொழுதுமே விடுதலை. ஆனால் கற்களோடு வருகிறவர்கள், கோபத்தோடு வருகிறவர்கள், எரிச்சலோடு வருகிறவர்கள், பெருமையோடு வருகிறவர்கள், நியாயந்திருக்கக்கூடிய அளவில் வருகிறவர்கள், இப்படி வருகிறவர்களுக்கு வெட்கம். ஆலயத்துக்கு வருகிறீர்களே, ஆண்டவரை தொழுது கொள்ள வருகிறீர்களே, எப்படி வர்றீங்க? எப்படி வருகிறீர்கள்? ஆண்டவருடைய கிருபைக்காக கண்ணீரோடு, மன உடைவோடு, மனம் திரும்புதலோடு வர்றீங்களா? அல்லது கற்களோடு வர்றீங்களா? கற்களோடு வந்தா வெட்கம், கண்ணீரோடு வந்தா விடுதலை. மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஆக முதலாவதாக ஆண்டவராகிய ஒளி, இரண்டாவதாக ஆறிருள் நீக்கும் ஒளி, மூன்றாவதாக ஆச்சரியமான ஒளி. ஆச்சரியமான ஒளி வசனம் உங்களுக்கு உடனே புலனாகி இருக்குமே. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், நீங்களோ உங்களை அந்தகாரத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரிக ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தமான ஜனம். நாலு விதமான அடைமொழி சிறப்பு பெயர்கள் யாருக்கு? அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைக்கப்பட்டவர்களுக்கு. அந்தகாரம்னா பாவம், ஆச்சரியமான ஒளினா இயேசு.
யாரெல்லாம் பாவத்திலிருந்து மனம் திரும்பி இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றி வாழ்கிறீர்களோ அவர்களெல்லாம் இப்படிப்பட்ட அடைமொழி சிறப்பு பெயர்களுக்கு சொந்தக்காரர்கள். நீங்களோ உங்களை அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைக்கப்பட்டவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரிகாசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தமான ஜனம். எப்பேற்பட்ட சிறப்பு பெயர்கள்! சிறுமையிலே வாழ்ந்தவர்கள் சிறப்பு பெற்றார்கள். காரணம், ஆச்சரியமான ஒளி. ஆண்டவராகிய தெய்வம் இயேசு கிறிஸ்து அவரை ஏற்றுக்கொள்வதனால கிடைக்கப்பெறக்கூடிய சிறப்பு அம்சங்கள். இன்னும் நான்காவதாக பார்க்கும் பொழுது ஆனந்தம் அளிக்கும் ஒளி, ஆனந்தம் அளிக்கக்கூடிய வெளிச்சம் என்று சொல்லலாம். அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவரை பார்க்கும் பொழுது, அவரை பின்பற்றும் பொழுது எத்தனை சந்தோஷம், என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. ஆனந்தமான ஒளி, ஆனந்தமான வெளிச்சம் ஆண்டவரிடத்தில் வரும் பொழுது வழியும் சத்தியமும் ஜீவனுமானவர். அவரை வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவருடைய வழிகளிலே நடக்கும் பொழுது, அப்படின்னா ஆண்டவருடைய வேதத்தை பின்பற்றும் பொழுது, வேத வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து வாழும் பொழுது சந்தோஷம், ஆனந்தமான சந்தோஷம். அந்த வெள்ளி காட்டிய வழியின் வழியாக சாஸ்திரிகள் வந்தார்கள். மத்தேயு இரண்டு. அப்போ கொஞ்ச நேரத்தில் ஊருக்குள்ளே வந்த உடனே புத்தியை பறிகொடுத்தார்கள். யூதருக்கு ராஜா அரண்மனையில் அல்லவா பிறப்பார், இங்கே இது ஒரு குடிசை வாழ் மக்கள் வாழக்கூடிய பகுதிக்கு இந்த நட்சத்திரம் செல்லுகிறதே என்று சொல்லி அவர்கள் நட்சத்திரம் காட்டக்கூடிய வழியை விட்டுவிட்டு தங்கள் சுயமதியை நெறி என்று வந்து சாய்ந்து ராஜாவின் அரண்மனைக்கு போனதனால் வரலாற்று அறிஞர்கள் சொல்கிறார்கள், ராகேல் தன் பிள்ளைகளுக்காக அழுதாள் என்ற தீர்க்க தரிசனம் நிறைவேறத்தக்கதாக ஏறக்குறைய இருபத்தி இரண்டாயிரம் பிள்ளைகள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள், வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள், வரலாற்று ஆசிரியர்கள் அறிவிக்கிறார்கள். அப்போ ஆதி கிறிஸ்துமஸ் பண்டிகை ஆனந்த பண்டிகையாக இல்லை, அழுகையின் பண்டிகையாக இருந்தது. ஆனால் இந்த சாஸ்திரிகளுக்கு அழுகையின் பண்டிகையாக இல்லை, அது ஆனந்த பண்டிகையாக மாறியது. எப்படி? ஆண்டவர் சொப்பனத்தில் தோன்றி அவர்களிடத்தில் சொன்ன பொழுது அந்த வெள்ளி காட்டிய வழி அதன்படியே நடந்து ஆண்டவரை தரிசித்து வேறு வழியாய் திரும்பி போனார்களே, அப்பொழுது ஆனந்தம் அவர்களுக்கு மிகுந்தது. மத்தேயு இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் பார்க்கும் பொழுது அவர்கள் அந்த நட்சத்திரத்தை பார்த்து, அந்த ஒளியை பார்த்து, அந்த வெளிச்சத்தை பார்த்து மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். வெள்ளி காட்டிய வழி, வெளிச்சம் காட்டிய வழி, ஆண்டவர் காட்டிய வழி. ஆண்டவர் வெள்ளிதானா? நான் விடிவெள்ளி நட்சத்திரமாயிருக்கிறேன் என்று கர்த்தர் சொன்னாரே. அவர் காட்டிய வழியிலே நடக்கும் பொழுது, அல்லது வழி தப்பி போனால் மீண்டும் அந்த வழிக்கு வந்துவிடும் பொழுது ஆனந்த சந்தோஷம் நமக்கு பாக்கியம். ஒருவேளை ஒரு காலத்திலே வெள்ளி காட்டிய வழியிலே நீங்கள் நடந்து பின்வாங்கி போனீர்கள் என்றால் மீண்டும் அந்த வழிக்கு நீங்கள் வாருங்கள். ஐயா, நான் மங்கி எரிகிற திரி ஐயா, ஐயா நான் ஒரு நெறிந்த நாணல் ஐயா. மங்கி எரிகிற திரியை அவர் அணைக்க மாட்டார், நெறிந்த நாணலை அவர் முறிக்க மாட்டார். மீண்டுமாக பிரகாசிப்பிக்க அவர் செய்வார். மீண்டுமாக உங்களை ஆண்டவர் உறுதிப்படுத்துவார். செய்ய வேண்டியது என்ன? மீண்டும் வெள்ளி காட்டிய வழி, இயேசு காட்டிய வழி வந்து வெளிச்சத்திலே பிரவேசியுங்கள். வெளிச்சத்தின் பிள்ளையாக மீண்டுமாக நடவுங்கள். இன்னொரு காரியத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். என்னதெல்லாம் சொன்னேன் இதுவரை? முதலாவதாக ஆண்டவராகிய ஒளி, இரண்டாவதாக ஆரிருள் நீக்கும் ஒளி, மூன்றாவதாக ஆச்சரியமான ஒளி, நான்காவதாக ஆனந்தம் அளிக்கும் ஒளி, ஐந்தாவதாக அந்நிய நுகம் அகற்றும் ஒளி. என்ன வார்த்தை! அந்நிய நுகம் அகற்றும் ஒளி. அது என்னையா? அது எப்படி சொல்ல போறீங்க? ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பாருங்கள். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் திருமண காரியங்களை பற்றி இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அது காதலாக இருக்கலாம், அல்லது கல்யாணமாக இருக்கலாம், அல்லது கண்டவர்களோடு செய்யக்கூடிய வியாபார உறவாக இருக்கலாம். எதுவாக இருக்கட்டுமே, அதெல்லாம் அந்நிய நுகத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடாது. ஆண்டவர் தரக்கூடிய நுகம், ஆண்டவர் தருவாரா நுகம்? மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டு, வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அடுத்த வசனம் இருபத்தி ஒன்பது, என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். சரியா? இப்ப விஷயத்திற்கு வருவோம். அந்நிய நுகம் எங்கே காணப்படுகிறது? ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாலு முதல் ஒரு வசன தொகுப்பு நாம் பார்க்க போகிறோம். வெளிச்சம் இங்கேயும் பிரகாசிக்க போகிறது. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாலு முதல், அந்நிய நுகத்திலே அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? A believer should marry a believer only. விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் பங்கேது? தேவனுடைய ஆலயத்துக்கும் அது நீ, விக்கிரகங்களுக்கும் அது அவன் அல்லது அவள், விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்களே. நீ விசுவாசியே, ஆணோ பெண்ணோ, நீ தேவனுடைய ஆலயம். விக்கிரகங்களை நோக்கி விலகி ஓடாதே, ஆண்டவரிடத்திலே பற்றுதலாயிரு. பதினேழு, ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவில் இருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவிசுவாசி, ஆண்டவரை அறியாதவர்கள், அசுத்தமானவர்கள் தொடாதிருங்கள் என்று சொல்லி வேதம் திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது. ஒரு விசுவாசி ஒளி, ஒரு அவிசுவாசி இருள். சேராதிருங்கள், பங்கேது என்று சொல்லி ஆண்டவர் திருவுளம் பற்றுகிறார். அவசர கல்யாணங்கள், அந்தரங்க கல்யாணங்கள், அறிக்கை வாசியாத கல்யாணங்கள், ஆதாயத்துக்கான கல்யாணங்கள் வேண்டாம், ஈடுபடவே வேண்டாம். ஆண்டவருக்கு உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து ஆண்டவருடைய சித்தத்தின் நடுவிலே ஜீவித்து ஆண்டவருடைய நடத்துதலின்படி வேத வசனத்தின்படி கல்யாணங்களை நிச்சயிங்கள். குறிப்பாக திருமணம் என்பது ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய ஒரு காரியம் அல்ல, மூன்று பேருக்கு நடக்கக்கூடிய ஒரு காரியம். மணமகன், மணமகள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, முப்புரி நூல் ஆறாது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். எனவே கிறிஸ்துவை மையமாக கொண்டு வியாபாரமோ விவாகமோ நடக்க வேண்டியது கடமை என்று சொல்லி வேதத்திலே நாம் தெளிவாக தெளிவாக கற்றுக்கொள்கிறோம். இந்த நாளிலே ஆவிக்குரிய அம்சங்களாக, ஆண்டவரை பற்றும் காரியங்களாக ஐந்து காரியங்களை நாம் பார்த்தோம். பொன்குத்து விளக்குகள் தரக்கூடிய ஒளி, ஏற்கனவே ஒரு செய்தியை பார்த்தோம். இன்றைய நாளிலும் ஒரு செய்தியை பார்த்தோம். இன்னும் ஒரு சில நாட்கள் இந்த பொன்குத்து விளக்குகள் கற்பிக்கக்கூடிய சில காரியங்களை, ஆவிக்குரிய சத்தியங்களை வேதத்தின் அடிப்படையிலே பார்க்க இருக்கிறோம். என்னவெல்லாம் பார்த்தோம்? நீங்கள் எழுதி கொண்டிருக்கிறீர்களே செக்லிஸ்ட் பாருங்க. முதலாவதாக ஆண்டவராகிய ஒளி, இரண்டாவதாக ஆறிருள் நீக்கும் ஒளி, மூன்றாவதாக ஆச்சரியமான ஒளி, நான்காவதாக ஆனந்தம் அளிக்கும் ஒளி, ஐந்தாவதாக அந்நிய நுகம் அகற்றும் ஒளி. அந்த வெளிச்சத்தின் இடத்திற்கு வந்து சேர்ந்தீர்கள். அந்த வெளிச்சத்திலேயே நீங்கள் வாழ ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் உம்முடைய சந்நிதியில் எங்களை வரவழைத்தீர் சுவாமி. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆச்சரியமான வெளிச்சமாகிய ஆச்சரியமான ஒளியாகிய உம்மை எங்களுடைய வாழ்க்கையில சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு உம்முடைய வழிகளை உம்முடைய வேதத்தின் அடிப்படையில் பின்பற்றி உமக்கு மகிமையாக உமக்கு மகிழ்ச்சியாக வாழ எங்களுக்கு உறுதுணை செய்யும், எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.